5% நிரூபிச்சிருக்கிற பாமக அப்பா பையன் சண்டை போட்டுக்காதே நீங்கள் நாள்லாம் ஏன் பேசுகிறோம்? சண்டேன்னு வந்துட்டாலே அது பலவீனப்படும். இன்னொன்று சொல்லட்டுமா? அந்த ராமதாசும் அன்புமணி திருப்பி ஒன்று சேர்ந்து கட்டி பிடிச்சி மகனே அப்பா அப்படின்னு கட்டி பிடிச்சி ஒரு வீடியோ வந்தால் கூட அந்த 100% பழைய பலம் திரும்பவே திரும்பாது. ஒத்துக்கிறீங்களா? யதார்த்தம் அதுதான். அமித்ஷாக்குன்னு ஒரு பாஷை இருக்குது. இந்தியாவை ஒட்டுமொத்த இந்தியாவும் தெரிந்த பாஷை அது. அமித்ஷாவுடைய பாடி லாங்குவேஜ், ஓரல் லாங்குவேஜ் என்னன்னு பொலிட்டிக்கல் லாங்குவேஜ்னு ஒன்று வச்சிருக்கிறார். அந்த லாங்குவேஜை யூஸ் பண்ணி அரை மணி நேரம் அவர் பேசினா AIADMK ஒற்றுமைங்கிறது ஒரு நாள் விஷயம். திட்டமிட்டு அமித்ஷா அதை செய்ய மறுக்கிறார். இவங்கெல்லாம் முதல்ல ஒரு பிளாட்ஃபார்மில் நிற்பாங்க.
நடக்க வாய்ப்பு இருக்கிறது.
அதுதான் நான் எதிர்பார்க்குற முதல் விஷயம். சசிகலாவும் கூட சில யதார்த்தங்களை புரிஞ்சிட்டு இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அவர் சிறையிலேருந்து வெளிவந்து அரசியலே பண்ணலை, அல்லது அவர் ஏதோ ஒரு மாய உலகத்தில் இருந்தார், சில தவறான வழிகாட்டுதல்கள் அப்படின்னு அரசியலே பண்ணலை. அவர் பண்ணாதானே அவர் போன பாதை சரி தப்புன்னு நம்ம எடை போடலாம். வரவே இல்லையே, சும்மா அறிக்கை தானே, நான் பேசி முடித்து விட்டேன், 90% வேலைகளை முடித்து விட்டேன்னு சொல்லி ஒரு வருஷம் ஆச்சு. ஒரு துளி கூட மதிக்கல எடப்பாடி சசிகலாவை. இந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு அவரும் கடந்த 10 நாட்களாக கொஞ்சம் யதார்த்தத்துக்கு வந்திருக்கிறதா தகவல். ஸோ அதனால் அதை வச்சு தான் சொல்கிறேன், எல்லோரும் ஒவ்வொரு இடத்துல முதல்ல இருப்பாங்க, அப்புறம் சில முடிவுகளை எடுப்பாங்கன்னு பார்க்குறேன். அது மிக நிச்சயமாக எடப்பாடிக்கு நல்லதாக இருக்காது, அதிமுகவுக்கு நல்லதாக இருக்காது, அது இடம்பெற்றிருக்கிற என்டிஏக்கும் அது பலனளிக்கிறதா இருக்காது.